அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர் சங்கத்தினர் திருவாரூரில் மாலை நேர ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிஐடியு தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பது ஆண்டுகால பொன்விழா கண்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும், குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் ஒன்பதாயிரமாக அகவிலை படியுடன் கூடிய குடும்ப பாதுகாப்பு ஓய்வூதியத்தை வழங்கிட வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக ரூபாய் பத்து லட்சமும் உதவியாளர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதி முன்னூற்று பதிமூன்றை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் தவமணி, செயலாளர் பிரேமா, மாவட்ட பொருளாளர் மாலதி, மாநில செயற்குழு உறுப்பினர் சித்ரா, சிஐடியு மாவட்ட செயலாளர் மாலதி, மாவட்ட தலைவர் அனீபா உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.